கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் துக்கமும் நீக்கப்படும், அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம். பாருங்க, இந்த வசனத்தை நம்ம சில சமயங்களை தியானித்திருக்கிறோம். நம்ம அநேகருக்கு தெரியும் என்னன்னா, அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம் அப்படின்னு முடிந்திருக்கு இல்லைங்களா? அது அப்படி கிடையாது. அபிஷேகத்தினால நுகம் முறிந்து போம் என்று சொல்லி பாருங்க. ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு இனம் புரியாத சோகம் எனக்குள்ள இருக்கு, நான் ஏன் இவ்வளோ டல்லாக ஃபீல் பண்ணுறேன்னு எனக்கே தெரியல, ஒரு விதமான சோர்வு மனப்பான்மையை நான் உணர ஆரம்பிக்கிறேன், கொஞ்ச நாளாகவே நான் என்னுடைய இயல்பான சூழ்நிலையில் இல்லை, நான் ஆரம்பத்தில் இருந்தது போல் இப்போ இல்லை, எனக்குள்ள நிறைய மாற்றங்களை நான் உணர்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா, நான் நினைக்கிறேன் சில சமயங்களில் உங்களையும் அறியாமல் நம்ம அப்படியே இந்த உலக வாழ்க்கையை ஆவிக்குரிய வாழ்க்கையோடு இணைந்து அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கும் பொழுது சில சமயங்களில் நம்மையும் அறியாமல் ஏதோ ஒரு எல்லையில் கொஞ்சம் நம்ம அஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது சத்துரு என்ன பண்ணியிருக்க கூடும் அப்படின்னா, நம்ம கழுத்தின் மேலே நுகத்தை வைத்திருக்க கூடும். நம்மையும் அறியாமல் சில நுகங்களை நாமே எடுத்து வைத்துக்கொள்வோம். சில கவலைகளை, சில போராட்டங்களை, சில எண்ணங்களை நாமே எடுத்து நம்ம கழுத்து மேலே போட்டுக்கொள்வோம். நுகம் அப்படின்னா இந்த மாடு வண்டி இழுப்பதற்காக அது கழுத்து மேலே போடப்படுறது பார்த்திங்கன்னா அந்த யோக், அதுதான் நுகம். சில சமயங்களில் நாமே எடுத்து போட்டுக்கொள்வது உண்டு. சில சமயங்களில் நம்மையும் அறியாமல் சத்ரு அந்த நுகத்தை நம்ம வாழ்க்கையில் வைப்பது உண்டு. நம்ம அதை ரிசீவ் பண்ணிடுவோம், நம்ம கவனிக்கவே மாட்டோம். ஒரு ப்ரெஷரை நம்ம மேலே அவன் நம்மையும் அறியாமல் வச்சிருக்கான்றதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். கொஞ்ச நாள் கழித்து டல் அடிக்கும் போது தான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம மாட்டிகிட்டு இருக்கிறது போல் இருக்கே அப்படின்னு சொல்லி. ஒருவேளை அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு பாதை நீங்கள் கடந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா, இனம் புரியாத சோர்வு, இனம் புரியாத மனக்கலக்கம், ஒரு மாதிரி டல்லாவே நான் ஃபீல் பண்ணுறேன், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எனக்கு ஏதோ மிஸ் ஆகிறத நான் உணர்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா, இன்றைக்கு நமக்கு தேவ சமூகத்துலேருந்து ஒரு ஆலோசனை புறப்பட்டு வருகிறது. அது என்ன அப்படின்னா, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போம். உங்களுக்கு நுகம் ஏதோ வைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் உணர்றீங்க, விடுதலையாக உங்களால் ஃபீல் பண்ண முடியல, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாண்டேஜ் இருக்கிறத நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா, நீங்கள் உடனே செய்ய வேண்டியது அபிஷேகத்தில் நிரம்ப வேண்டியது. நல்லா கொஞ்ச நேரம் நிரம்பி அந்நிய பாஷையில் நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த நுகத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலையை பார்க்க முடியும். அந்த சோர்விலிருந்து, இனம் புரியாத கலக்கத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலையை நீங்கள் உணர முடியும். ஒருவேளை நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னா, சிஸ்டர் எனக்கு அந்நிய பாஷை அபிஷேகம் அந்த வரம் இன்னும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா, நீங்கள் வேத வசனங்களை எடுத்து வைத்து நீங்கள் அந்த வசனங்களை தியானம் பண்ணுங்க. இயேசு எனக்காக எல்லாவற்றையும் சுமந்து கொண்டார், நான் சுமக்க தேவையில்லை என்று சொல்லி விசுவாசமாக வார்த்தைகளை அறிக்கை செய்து அறிக்கை செய்து நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டே இருங்க.
அந்த நுகம் முறிந்து போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. சோர்வோடவே கூட இந்த வாழ்க்கையை ஓட வேண்டியது இல்லை. கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் ஜெயித்து வைத்திருக்கிறார். அதை சரியாய் உரிமை பாராட்டி எடுக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், கலக்கங்கள் எல்லாம் எங்களை விட்டு நீங்கும்படி அபிஷேகம் எங்களுக்காக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். அந்த அபிஷேகத்தினால் எங்கள் நுகங்கள் முறிந்து போகட்டும். கர்த்தருக்காக நாங்கள் வல்ல பெரும் காரியங்களை செய்ய எங்களை நடத்துங்க. எல்லாரையும் சோர்விலிருந்து வெளியே கொண்டு வாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.